அஸ்வின் மீது பொறாமையா? அணியை விட்டு நீக்க வேண்டிய வீரர்கள் பட்டியலை வெளியிட்ட கும்ப்ளே. முன்னாள் இந்திய cricket வீரரும் பஞ்சாப் கிங்ஸ் அணியோட முன்னாள் தலைமை பயிற்சியாளருமான அனில் கும்ப்ளே 2026 ipl mini ஏலத்துக்கு முன்னாடி விடுவிக்கப்பட வேண்டிய வீரர்களோட பெயர்களை அறிவிச்சிருக்காரு. கும்ப்ளே முகமது ஷமி, வெங்கடேஷ் ஐயர் அப்புறம் ரவிச்சந்திரன் அஸ்வின் இவங்கள தற்போதைய அணிகள்ல இருந்து விடுவிக்கணும் அப்படின்னு பரிந்துரைச்சிருக்காரு. ஷமி தொடர்ந்து காயங்களால பாதிக்கப்பட்டு வராரு. அஸ்வினோட வயசு அவரோட பந்து வீச்சு திறன்ல எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தியிருக்கு. வெங்கடேஷை பொறுத்த வரைக்கும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்காக அவரோட 5வது சீசன் மறக்கப்பட வேண்டிய ஒன்னா இருந்துச்சு. ipl 2025ல மூணாவது ரொம்பவே விலை உயர்ந்த வீரரா 23.75 கோடி ரூபாய் கொடுத்து வாங்கப்பட்ட வெங்கடேஷ் 7 இன்னிங்ஸ்கள்ல வெறும் 142 ரன்கள் மட்டுமே எடுக்க முடிஞ்சது. கும்ப்ளேவோட தக்க வைப்பு பரிந்துரைகளை பொறுத்த வரைக்கும் ரிஷப் பந்த், மயங்க் யாதவ், ரவீந்திர ஜடேஜா, அஜிங்க்யா ரஹானே, நிதிஷ்குமார் ரெட்டி, இஷான் கிஷன் அப்புறம் துருவ் ஜுரல் இவங்க தான் அவங்க அணிகளால தக்க வைக்கப்படணும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. குறிப்பா ரிஷப் பந்த் இந்த சீசன் பேட்டிங்ல மோசமான ஆட்டத்தை வெளிப்படுத்தினாரு. LSG அணியோட கேப்டனான பந்த் 12 இன்னிங்ஸ்கள்ல 13.72 அப்படிங்கிற சராசரியில வெறும் 151 ரன்கள் மட்டுமே எடுத்தாரு. இந்த சீசன்ல புதிய அணியை வழிநடத்தின மற்றொரு வீரரான ரஹானே பந்தை விட பேட்டிங்ல சிறப்பா செயல்பட்டாலும் அவராலும் தன்னோட அணியை பிளே ஆஃபுக்கு கூட்டிட்டு போக முடியல. ஜடேஜா பெரும்பாலான சந்தர்ப்பங்கள்ல பேட்டிங்ல எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப செயல்பட்டாலும் அவரோட பந்து வீச்சு அவரோட வழக்கமான தரத்தை விட குறைவாதான் இருந்துச்சு. பொதுவா பந்து வீச்சுல இறுக்கமா இருக்கக்கூடிய இந்த சுழற்பந்து வீச்சு ஆல்ரவுண்டர் 8.56 அப்படிங்கிற ரன் விகிதத்துல 14 போட்டிகள்ல 10 விக்கெட்டுகள் எடுத்தாரு. ஜுரலை பொறுத்த வரைக்கும் 2-3 இன்னிங்ஸ்களை தவிர அவர் பேட்டிங்ல ரொம்பவுமே ஏமாற்றம் கொடுத்தாரு. ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியால தக்க வைக்கப்பட்ட 6 வீரர்கள்ல ஒருத்தரான ஜுரல் பல சந்தர்ப்பங்கள்ல தேவையான உத்வேகத்தை இன்னிங்ஸுக்கு கொடுக்க தவறிட்டாரு. இதே மாதிரி அஸ்வினும் இந்த தடவை சிஎஸ்கேவுக்கு ஏமாற்றம் கொடுத்ததால அவரையும் விடுவிக்க கும்ப்ளே சொல்லியிருக்காரு.